Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். ஏற்கனவே பலமுறை நான் சொன்னது தான், கூலி படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சதை அவங்க வந்து ஒரு அதிகாரப்பூர்வமாக வீடியோவாவோ அல்லது புகைப்படமாகவோ வெளியிடுவாங்க அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. ரஜினி தொடர்பான காட்சிகள்லாம் படப்பிடிப்பு முடிந்து அவரும் வந்து வேறு படத்துக்கு போயிட்டார், Jailer 2க்கு போயிட்டார். ஆனாலும் சில காட்சிகள் எடுக்க வேண்டியிருந்தது, பேச்சப் ஒர்க் நடக்க வேண்டியிருந்தது. அது எல்லாத்தையும் வந்து முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு இன்றைக்கி வந்து அதோட ரேப்பப் வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. அதாவது படம் முறைப்படி முடிந்து விட்டது, அதாவது படம் முறைப்படி முடிந்து விட்டது அப்படிங்கிறத அறிவிக்கிறதுக்கான ஒரு வீடியோவை Sun Pictures வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து அந்த ஷூட்டிங்கில் என்ன நடக்குது அந்த காட்சிகளெல்லாம் தொகுத்து வந்து அவங்க அதை வெளியிட்டிருக்காங்க. இப்போது இந்த படம் குறித்து இப்போ மீண்டும் பேசப்படுகிற அந்த பேச்சுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம இது வரைக்கும் நிறைய சொல்லிட்டு அதை நம்ம இது வரைக்கும் பேசுனதெல்லாம் தொகுத்தா இன்றைக்கி யார் யார் என்னென்ன பேசியிருக்காங்கன்றதை நீங்கள் புரிஞ்சிக்கலாம். அந்தளவுக்கு இந்த படம் குறித்த செய்திகளை நாம் முன்கூட்டியே சொல்லிட்டோம். இப்போ இன்றைக்கி வந்து திரும்பவும் இந்த படத்தினுடைய ரிலீஸ் தேதி பற்றி ஆளாளுக்கு ஒரு ஒரு கருத்துக்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கடந்த மாதமே இது எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிறதுக்கான ஒரு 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 கணிப்பை வந்து நம்ம சொல்லிட்டோம். இந்த படம் மே மாதம் ரிலீஸ் அப்படின்னாங்க. ஆனால் மே மாதம் ரிலீஸ் ஆவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இப்போ தான் படப்பிடிப்பு முடிந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் போயிட்டுருக்கு, இன்னும் பேக்ரவுண்ட் மியூசிக் சேரணும், ப்ரொமோஷன் இருக்குது, இதெல்லாம் ஆரம்பிக்கும். இதெல்லாம் முடியும் போது பார்த்திங்கன்னா அது ஜூலை மாதம் தான் இதற்கான வேலைகள் எல்லாம் முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ படம் எப்போ ரிலீஸ் ஆகும்? அடுத்த மாதம் ஆகஸ்ட் மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு நம்ம பல வீடியோக்களை சொல்லியிருக்கோம், வெவ்வேறு சேனல்களுடைய இன்டர்வியூலையும் நம்ம சொல்லியிருக்கோம். இப்போது அதுதான் உண்மை. இந்த படம் ஆகஸ்ட் மாதம் ரிலீஸ் ஆக போகுது. ஆகஸ்ட் 14ஆம் தேதி அநேகமாக இந்த படம் வெளிவரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 15ங்கிறது, ஆகஸ்ட் 15ங்கிறது சுதந்திர தினம் மட்டும் இல்லை, இந்த தமிழ் சினிமாவுக்கே வந்து புதிய வெளிச்சத்தை பாய்ச்சிய Superstar Rajinikanth அவர்கள் திரையுலகில் அறிமுகமான அந்த நாள் வந்து அந்த ஆகஸ்ட் 15 தான், அபூர்வ ராகங்கள் வெளியான நாள் அது. அதனால் அந்த நாளை கொண்டாடுகிற விதமாகத்தான் ஆகஸ்ட் 14 Sun Pictures நிறுவனம் தேர்ந்தெடுத்திருக்கு. பொதுவாகவே வந்து ரஜினிக்கு ஆகஸ்ட் 15ங்கிறது ரொம்ப ராசியான மாதம் அது. அதாவது இது மூட நம்பிக்கை அல்லது சென்டிமெண்ட்டு அப்படிலாம் பார்க்காம அவர் அறிமுகமான மாதம் அது. இன்னொன்று, இந்த மாதத்தில் வெளியான அவரது படங்கள் எதுவுமே சோட போனதில்லை, மிகப்பெரிய வெற்றி படங்கள் அமைஞ்சிருக்கு, இண்டஸ்ட்ரீஸாக அமைஞ்சிருக்கு. உதாரணம் சிவாஜி, அந்த மாதிரி போன வருஷம் முந்தின வருஷம் ஜெயிலரு. இன்னும் அதுக்கு முன்னே போய் பார்த்தீங்கன்னா ரஜினியோட பாஸ்ட் ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா அவரை பொறுத்த வரைக்கும் தமிழ் புத்தாண்டு, பொங்கல், தீபாவளி, அப்புறம் அந்த ஆகஸ்ட் 15, இந்த மாதங்கள், இந்த நாட்கள் வந்து அவருக்கு அவரது படங்கள் வெளியாகும் போது அது சிறப்பான வரவேற்பு பெற்றிருக்கு, பெரிய சாதனை, வசூல் சாதனை படைச்சிருக்கு. அதனால் அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலும் கூட வந்து அந்த நாளை அவங்க குறித்து வச்சிருக்கலாம். ஏன்னா அடுத்தடுத்து நிறைய விடுமுறை நாட்கள் வருது. இந்த படம் பல்வேறு சாதனைகளை தகர்க்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஏற்கனவே இந்த படத்துடைய பிஸ்னஸ் என்ன ரேஞ்சில் இருக்குது அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஓடிடி பிஸ்னஸ்ஸு, டிஜிட்டல் பிஸ்னஸ் எல்லாம் வந்து எல்லோரும் வாயை பொளக்குறாங்க. இப்போ ஏரியா வைஸ் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதில் வந்து இந்த படம் நிகழ்த்துகிற அந்த சாதனையை பார்க்குறதுக்கு எல்லாருமே ஆவலாக இருக்காங்க. இதோட தெலுங்கு ரைட்ஸு, கன்னட ரைட்ஸு, அதே போல் மலையாளம் ரைட்ஸ், ஏற்கனவே கன்னட ரைட்ஸ் வந்து மிகப்பெரிய தொகைக்கு விற்கப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே போல் தெலுங்கு ரைட்ஸை வந்து பெரிய ஒரு தொகைக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மலையாளம் ரைட்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் கோகுலம் கோபாலன் தான் வந்து தனக்கு வேணும் அப்படின்றதுல அவர் ரொம்ப உறுதியாக இருக்கார். என்ன விலை கொடுத்துனாலும் இந்த படத்தை வாங்குவதற்கு அவர் தயாராக இருக்கார். ஏற்கனவே அவர் ஜெயிலர், வேட்டையன் இரண்டு படங்களிலுமே கணிசமான லாபத்தை பார்த்தார். ஜெயிலரை பொறுத்த வரைக்கும் வந்து பல மடங்கு லாபம், ஒரு மடங்கு ரெண்டு மடங்குலாம் இல்லை, 7-8 மடங்கு லாபம். அதான் அவர் வந்து ட்ரிபிள் பிளாக் பஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டார் அந்த படத்தை. அதே போல் வேட்டையனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அது பிளாக் பஸ்டர் படம் அந்த ஊரில். ஸோ ஜெயிலர் வந்து ரொம்ப ஈகராக காத்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல் கேரள சினிமா வரலாற்றில் இல்லாத அளவுக்கு கேரளா முழுக்க கிட்டத்தட்ட அனைத்து அரங்குகளிலும் இந்த கூலி திரைப்படத்தை வந்து அவங்க வெளியிடுறதுக்கு தயாராக இருக்காங்க. கூலி திரைப்படம் தான் வந்து அவங்க மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த படம் படப்பிடிப்பு முடிந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு தொடங்கியிருக்கு. ரிலீஸ் தேதியை வந்து ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. அடுத்து வந்து படத்துக்கான ப்ரொமோஷன் வேலைகள் தான். அந்த ப்ரொமோஷனுங்கிறது சன் பிக்சர்ஸுக்கு யாரும் சொல்லித்தர தேவையில்லை. இந்த சினிமா மார்க்கெட்டிங்கிறதுல அவங்க ரொம்ப லேட்டாக வந்தால் கூட ரொம்ப லேட்டஸ்ட்டாக கிட்டத்தட்ட அதில் நிபுணத்துவம் பெற்ற நிறுவனம் மாதிரி ஆயிடுச்சு. அதனால் Sun Pictures வந்து மிகச்சிறப்பான முறையில் இந்த கூலி படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கான வேலைகள் எல்லாத்தையுமே வந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிந்து தமிழ் சினிமா வரலாற்றில் இப்படி ஒரு படம் ரிலீஸ் ஆனதில்லை, இப்படி ஒரு படத்துக்கு ஓப்பனிங் கிடைச்சதில்லை. இதுதான்டா வந்து உச்சம். இனிமேட்டு இதை இந்த உச்சத்தை தாண்டணும்னா அது இன்னொரு ரஜினி படம் தான் வரணும் அப்படிங்கிற ஒரு நிலையை இந்த கூலி திரைப்படம் ஏற்படுத்தும். இது வரைக்கும் வந்து தமிழ் சினிமாவில் இதுதான் நிலைமையும் கூட. ஒரு ரஜினி படத்தை அதனுடைய சாதனையை வசூலை தொடுவதற்கு இன்னொரு ரஜினி படம் தான் தேவைப்பட்டிருக்க தவிர வேறு எந்த நடிகரின் படமும் தேவைப்பட்டதில்லை. அது யாராக இருக்கட்டும். இது வரைக்கும் வந்து வசூல் அப்படின்னு வெளியான எல்லாமே வடைகள் தான். அது எதுவுமே வந்து உண்மை இல்லை அப்படிங்கிறத திரும்ப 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 வந்து அந்த திரைத்துறையினரே வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை வந்து நம்மளோ அல்லது வேறு பத்திரிகையாளர்களோ யாருமே வந்து இதை நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. சினிமாவை பொறுத்த வரைக்கும், தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் கடந்த 46 47 ஆண்டுகளாக ஒரு ரஜினி பட வசூலை இன்னொரு ரஜினி படம் தான் தாண்டி இருக்கு. ஒரு ரஜினி படத்தின் சாதனையை இன்னொரு ரஜினி படம் தான் தாண்டி இருக்கு. அதிலும் குறிப்பாக 80களில் தொடங்கி இப்போது வரைக்கும் ரஜினியின் படங்களுக்கு நிகராக அல்லது அதை தாண்டக்கூடிய வேறு நடிகரின் படங்கள் வந்து எதுவுமே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு தான் அவருடைய கேரியர் கிராப் இருக்குது. இதை வந்து அப்பப்போ யாராவது வந்து ரஜினியை தாண்டிட்டாங்க, ரஜினியோட பெரிய சம்பளம், ரஜினியை இவர் பீட் பண்ணிட்டார் அப்படிங்கிற மாதிரி வந்து ஏதாவது ஒன்று வந்து கிளப்புவாங்க. அது அந்நேரத்துக்கு ஒரு சென்சேஷனில் இருக்கும், அந்நேரத்துக்கு ஒரு பொழுதுபோக்கு வேணா அது உதவுமே தவிர அது உண்மை இல்லை. அந்த நேரத்தில் நம்மை போன்றவர்கள் வந்து இது உண்மை இல்லைடா, உண்மையான நிலைமை இதாண்டா அப்படின்னு சொல்ல எவ்வளோதான் முயற்சி பண்ணால் கூட இதை நம்ம தொடர்ந்து நம்ம பார்க்குற நம்முடைய வீடியோக்களை பார்க்குற ரசிகர்களை கூட யோசிப்பாங்க, ஓஹோ ஒருவேளை அப்படி இருக்குமோ அப்படின்னு வந்து ஒரு சஞ்சலப்படுவாங்க. ஆனால் அதெல்லாம் என்றைக்குமே உண்மை இல்லை அப்படிங்கிறத அந்த சம்மந்தப்பட்ட விநியோகஸ்தர்கள், திரையுலக ஆளுமைகள், தியேட்டருக்காரங்க இவங்க எல்லாருமே வந்து அடுத்து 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 சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. இது வரைக்கும் அப்படி தான் நடந்திருக்கு, இனிமேலும் அப்படித்தான் நடக்கும். இந்த Rajinikanth அப்படிங்கிற இந்த குதிரை, இந்த பந்தய குதிரை, இந்த திரை, அந்த திரை மைதானத்தில் ஓடிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அதை தாண்டி இன்னொருத்தன் வந்துட்டான் அப்படின்னு சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுதான் இது வரைக்கும் நடந்தது, இனிமேலும் நடக்க போகுது. அடுத்து Jailer 2 அந்த படம் இதை விட பெருசு, இதை விட மிகப்பெரிய அளவுக்கு அது சாதிக்க போகுது. அதற்கான எல்லா அறிகுறிகளும் இருக்கு. இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங் சென்னையில் நடந்துக்கிட்டு இருக்கு. விரைவில் வந்து இந்த படப்பிடிப்பு குழு வந்து வெளியூர் போக போகிறாங்க. இப்போ இந்த படமும் வந்து இதே வருஷம் ரிலீஸ் ஆகிடும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஈவன் நானே கூட ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது எதனாலன்னா, இந்த கூலி 1ஆம் தேதி ரிலீஸ் ஆகிடும், மே 1ஆம் தேதி அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சிலர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது அந்த தயாரிப்பு குழுவுடன் கேட்கும்போது அது கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அப்போ சொன்னாங்க. அதனால் வந்து மே மாதம் கூலியை ரிலீஸ் பண்ணிட்டா இந்த ஆண்டின் இறுதிக்குள்ளே வந்து ஜெயிலர் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற எண்ணத்தில் அதை நான் சொன்னேன். ஆனால் இப்போ நடக்கிற எல்லாத்தையும் பார்க்கும்போது ஆகஸ்ட் மாதம் இந்த கூலி திரைப்படமும் Jailer 2 அடுத்த ஆண்டின் தொடக்கத்திலேயே கூட வந்து வெளிவருவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. ஏன்னா அந்த Jailer 2 படப்பிடிப்பு போகிற வேகத்தை பார்த்தா உண்மையிலே பிரமிப்பாக இருக்குது. ஏன்னா எந்த அளவுக்கு அவங்க ஹோம் ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான் இதில் நமக்கு தெரிய வருது. ஏன்னா ஒரு இவ்வளோ பெரிய திரைப்படம் பெரிய வெற்றியை அடைஞ்சிருக்கு, அதோட தொடர்ச்சி அதை விட 2 மடங்கு சக்ஸஸ் ஆக வேண்டிய ஒரு நிர்பந்தம் அழுத்தம் இருக்குது. அப்படிப்பட்ட படத்தை வந்து எப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க? இவங்க ஸ்டார்ட் பண்ண வேகமே வந்து அதிரடியாக இருக்குது. கட கட கடன்னு அவர் ரஜினி தொடர்பான காட்சிகளை வந்து மலமலன்னு ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காரு இயக்குனர் நெல்சன். ஸோ இந்த படம் இந்த ஆண்டு நிறைவுற்றாலும் கூட அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் தான் அந்த படம் வெளிவருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனக்கு தெரிந்து அடுத்த ஆண்டு இது ரஜினியினுடைய பொன்விழா ஆண்டின் தொடக்கமாக கூலியும், அதே போல் அந்த பொன்விழா ஆண்டின் நிறைவு நெருங்கும் போது இந்த ஜெயிலர் 2 வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி பார்த்தாலும் இந்த 2 படங்களுமே ரசிகர்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு கொண்டாட்டத்தின் உச்சமாக தான் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.